அரசர் ஏற்கனவே சொன்ன தீர்ப்பை இன்ற தமிழக அரசாங்கம் ஏற்கனவே அப்பீல் பண்ணிருக்காங்க அப்பீல் பண்ணதை இன்னைக்கு எந்த நீதிபதி என்ன தீர்ப்பை சொன்னார்களோ அதே தீர்ப்பை இன்றைக்கு அப்பீலே இன்றைக்கி சொல்லியிருக்காங்க நீதியரசர்கள் அதில் என்ன சொல்லியிருக்காங்க அரசாங்கம் உள்நோக்கத்தோடு செயல்படுது போலி மத சார்பின்மைக்காகவும் தேர்தலுக்காகவும் இந்த அரசாங்கம் தேவையில்லாத ஒரு பதட்டமான சூழ்நிலையை இந்த பெரும்பான்மை சமுதாய மக்கள் மீது ஏவி விடப்பட்டிருக்கிறது இதில் இஸ்லாமிய அமைப்புகள் எல்லோரும் மிக வருத்தப்படுகிறார்கள் எனக்கு வேண்டிய எல்லோருமே இஸ்லாமியர்கள்லாம் தேவையில்லாத விஷயத்தை இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க இன்றைக்கி தற்கா பக்கத்தில் இருக்க எந்த விதமான பிரச்சனையும் இல்லை யார் அங்கே போய் எந்த தொந்தரவு பண்ண தொந்தரவு பண்ண மாட்டாங்க அவசியமும் இல்லை இது தீபத்தூண் ஆனால் அரசு வழங்க நினச்சிடணும்னா எல்லை தூண் அப்படின்ருக்காங்க எல்லை தூணுன்னா அரசு வழக்கறிஞர் படிச்சிருக்காரு அவருக்கு அறிவு இருக்காங்கிறது எனக்கு தெரியல எல்லைக்கல்னா நாலு பக்கத்துலேயும் இருக்கும் தீப ஒரு பக்கத்தில் இருக்கும் பேராசிரியர் இருக்கார் அவர் இன்னும் என்ன விட நல்ல விளக்கமாக சொல்லுவார் ஆக போலி மதச்சார்பின்மையில் தான் இன்னைக்கு இந்த அரசாங்கம் வாழ்ந்துட்டு இருக்கு ஆயுள் காலம் நெருங்கிட்டு இருக்கு கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நேற்றுலேருந்து முருகன் கிட்ட போயிட்டாரு வேலை வச்சு இன்னைக்கு சூரசம்காரம் நிச்சயமா பண்ணுவாங்க